Friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டிருந்த ஒரு விஷயம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வேர் டு ஸ்டடி சார், ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்தில் இப்போ நீங்கள் வந்து எல்லாமே இதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்க, சரிங்களா? மேக்ஸ் படிக்கணும், ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தான் படிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கீங்க. ஆனால் எதை எதை படிக்கணுன்றதை நீங்கள் சொல்லலை சார். அதுக்கு வந்து ஒரு வேர் டு ஸ்டடி போடுங்க, எந்தெந்த சப்ஜெக்ட் வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ஐடியா, அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்து என்ன லெசன்லாம் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மொத்தம் ஒரு நூற்றி பத்து லெசன் கொடுக்குறதா சொல்லியிருந்தேன், ஓகேவா? ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஒரு நூற்றி பத்து லெசனும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டாவதுலேருந்து ஒரு ஆம் நாற்பது லெசன், மொத்தமாக ஒரு நூற்றி ஐம்பது லெசன் நம்ம படித்தா போதும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தேன். இதில் முதல் கட்டமாக குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க இந்த நூற்றி பத்து லெசனை ஃபஸ்ட்டு படித்தா போதும், ஓகேங்களா? இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நான் படிக்கிறேன் சார், ஓகேவா? நான் குரூப் டூக்கெலாம் படிக்கல, குரூப் குரூப் ஒன்லாம் படிக்கல, only my aim group four தான் நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் இருக்கக்கூடிய இந்த நூற்றி பத்து லெசனை கரெக்டாக தெளிவாக படித்தாலே போதும். கேட்கக்கூடிய கேள்வியில் தொண்ணூறு சதவீத கேள்விகள், அதாவது தமிழை தவிர்த்து கேட்கக்கூடிய கேள்விகளில் தொண்ணூறு சதவீத கேள்விகள் வந்து இதிலிருந்து தான் வரும், ஓகேங்களா? இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும். கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் தமிழை தவிர்த்து வரக்கூடிய ஜிகே சம்மந்தமான கேள்விகள் இந்த நூற்றி பத்து லெசன்ஸ் நீங்கள் படித்தாலே கண்டிப்பாக எடுத்துடலாம், ஓகேவா? நம்ம ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கெலாம் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் வந்து இந்த எக்கனாமிக்ஸ் மட்டும் நீங்கள் படிக்கணும். எக்கனாமிக்ஸ் மட்டும் ஒரு அஞ்சு லெசன் இருக்கும், அவ்வளோதான், சரிங்களா? அது நீங்கள் படித்தாலே போதும். இல்லைனா நீ இதையே படித்தாலே போதுமானதை எனக்கு தெரிஞ்சு. சும்மா வந்து நம்ம சொல்லிட்டு கிடக்கலாம் plus one plus two book படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு படித்தாலுமே அதுலேருந்து ஒரு அஞ்சு கேள்வி வரும், ஓகேவா? இதை நீங்கள் தெளிவாக படித்தாலே அந்த அஞ்சு கேள்வி மூணு கேள்வி போடலாம், சரிங்களா? அவ்வளோதான் விஷயம், ஓகேவா? சும்மா நம்ம வந்து பயப்படாமல் இருக்கிறதுக்காக நம்ம plus one plus two book படிக்கணுமே தவிர இதை நீங்கள் தைரியமாக படித்தாலே போதும், கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து கமெண்ட்ல சார் இது மட்டும் படித்தா போதுமா சார்னு, இது மட்டும் படித்தா போதும், ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய தைரியம், நீங்கள் உங்களுடைய உங்கள் மேலே நீங்கள் வச்சுருக்க நம்பிக்கை இருந்தாலே போதும், சரிங்களா? அது என்னன்றதுன்னு பார்த்தோம். பழங்கால இந்திய வரலாறு, அதாவது ஓல்டு ஹிஸ்ட்ரி அல்லது இந்தியன் ஹிஸ்ட்ரின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து மொத்தம் பதிமூணு லெசன் இருக்குது. நவீன கால இந்திய வரலாறு, அதாவது இந்திய தேசிய இயக்கம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு ஆறு பாடங்கள். அடுத்து இந்திய அரசியலமைப்பு இருபத்தி ஏழு பாடங்கள். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு, சரிங்களா? அதை நம்ம ஒமிட் பண்ணவே முடியாதுன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா லெசனுமே கண்டிப்பாக கண்டிப்பாக படித்தாகணும். அது மொத்தம் ஒரு இந்த ஒரு சில லெசன் மட்டும் எடுத்துருப்போம். மொத்தம் ஒரு முப்பத்தி நாலு லெசன் இருக்கும். அந்த முப்பத்தி நாலு லெசன்லேருந்து ஒரு ஏழு லெசனை கழிச்சுட்டு இருபத்தி ஏழு லெசன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்து இந்திய பொருளாதாரத்தில் ஒரு பதிமூணு லெசன் இருக்குது. இந்திய பொருளாதாரத்தில் ஒரு பதிமூணு லெசன் மேக்ஸிமம் இதிலே கேள்விகள் வருது. ஒரு சில டைம் டெப்த்தாக இறங்கி போனால் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் கேட்குறாங்க. எல்லா எக்ஸாமுமே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கிலேருந்து எக்கனாமிக்லேருந்து தான் அதிகமான கேள்விகள் வருது. சரி, அதனால் நம்ம ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு மட்டும் எக்கனாமிக் கொஞ்சம் படிச்சாகணும். அடுத்து இந்திய புவியியல் மொத்தம் பத்தொன்பது பாடங்கள். ஓகே, இந்திய புவியியல் மொத்தம் எத்தனை பாடங்கள்? பத்தொன்பது பாடங்கள். இது இந்திய புவியியல் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்ன சொல்கிறது, ஜாகிரஃபி, சரி ஃபிசிக்கல் ஜாகிரஃபி, தமிழ் ஜாகிரஃபி எல்லாமே கலந்துருக்கும். அது இந்திய புவியியல் கொடுத்துருப்பேன், ஆனால் புவியியல் தான் அது. அடுத்து சயின்ஸில் வந்து ஒரு இருபத்தி ஒரு பாடங்கள். சயின்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக ஒமிட் பண்ணவே முடியாது. எப்படி பார்த்தாலுமே நீங்கள் இருபத்தோரு லெசனை படித்தே தான் ஆகணும். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்புகள். ஓகே, ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லா கொஸ்டினும் கேட்குறாங்க. இருபத்தோரு லெசன்ஸ் இருக்குது. கணிதத்தில் ஒரு பதினோரு லெசன், சரி பதினோரு டாபிக்ஸ், மொத்தமாக சேர்த்து நூற்றி பத்து லெசன்ஸை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பைன் பண்ணியிருக்கேன். என்னுடைய கணிப்பில் இது வரைக்கும் கேட்ட குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன்லாம் வந்து கொஸ்டின் எங்கே கவர் ஆகிருக்கு அதை பொறுத்து எடுத்திருக்கேன். சார் இது வரைக்கும் வந்துலாம் நியூ ஓல்டு புக்கு தானே, இது நியூ புக்கு தானே, எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது நியூ புக்னாலும் ஓல்டு புக்குனாலும் ரெண்டுமே ஒரே தகவல் தான். இன்னும் ஓல்டு புக்லேயும் வந்து சுதந்திரம் கிடைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு தான், நியூ புக்லேயும் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு தான். டாபிக் எல்லாமே சேம் தான், இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் தான் அப்டேஷன் பண்ணியிருப்பாங்களே தவிர முதல் இந்த நியூ புக்குக்கும் ஓல்டு புக்கும் இருக்கக்கூடிய வேரியேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சும்மா வந்து நியூ புக்குனா ஃபுல்லாக மாற்றிடுவான் அப்படின்ற இதுவெல்லாம் கிடையாது. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா பழங்கால இந்திய வரலாறுல சிந்து சமவெளி நாகரிகம், ஓகேவா, அதே மாதிரி தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், அடுத்தது குப்தர்கள். ஓகேவா? இதெல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்குன்ற முதற்கொண்டு நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், என்ன லெசன் உட்பட. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படி புரியுதுக்காக. இப்போது சிந்து சமவெளி நாகரிகம், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், இந்த ரெண்டு லெசனை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு லெசனும் எங்கே இருக்குன்னா ஆறாம் வகுப்பில் இருக்குது. ஓகேவா? ரெண்டு லெசனுமே ஆறாம் வகுப்பில் இருக்குது. ஆனால் இந்த ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த சிந்து சமவெளி நாகரிகமும் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்களும் சிக்ஸ்த்து டேர்மில், சார் சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் தான் இருக்குது. சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் தான் இருக்குது. சரிங்களா? அதான் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். ஓகேவா? அதே மாதிரி ஒரே நிமிஷம் இருங்க. இதில் குப்தர்கள் தென்னிந்திய அரசுகள் ரெண்டு இருக்குல்ல, குப்தர்கள் தென்னிந்திய அரசுகள், இது ரெண்டுமே எதில் இருக்குது? சிக்ஸ்த்து புக்கில் தான் இருக்குது. ஆனால் சிக்ஸ்த்து புக்கில் தேர்ட் டேர்மில் இருக்குது. இதான் வந்து இந்த லாஜிக். இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? மொத்தமே இந்த நாலு லெசனுமே சிக்ஸ்த்து புக்கில் தான் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த ரெண்டு லெசன்ஸ் இது சிந்து சமவெளி நாகரிகம், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்களும், இது ரெண்டு மேலே இருக்குன்னா ஆறாம் வகுப்பில் முதல் பருவத்தில் இருக்குது. அதுக்கடுத்தா வரக்கூடிய குப்தர்கள் தென்னிந்திய அரசுகள், இது ரெண்டுமே எங்கே வருது? ஆறாம் வகுப்பு தான், ஆனால் மூன்றாம் பருவத்தில் வருது. ஸோ இந்த இதுவும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? என்ன இங்கே மாற்றி மாற்றி கொடுத்துறான்னு நினைக்காதீங்க. இதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சிட்டா தான் என்ன பண்ண முடியும், போட முடியும். சரியா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழனும் பாண்டியன், அதாவது தென்னிந்திய பேரரசு வரும் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அடுத்து டெல்லி சுல்தான்கள், விஜயநகர பாமினி பேரரசு, முகலாய பேரரசு, மராத்தியர் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி, இது எல்லாமே ஏழாவது புக்கில் வரக்கூடியது. இதில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய தென்னிந்திய அரசுகள் டெல்லி சுல்தானியம் மட்டும் ஏழாவது புக்கில் முதல் பருவம். ஓகேவா? விஜயநகர பேரரசு, பாமனி பேரரசு, முகலாய பேரரசு, மராத்தியர் மற்றும் பேஷ்வாக்கள்லாம் வந்து ஏழாவது புக்கில் இரண்டாவது பருவம். ஓகேவா? அடுத்து இந்தியாவின் கல்வி வளர்ச்சி அப்படின்னும் போது ஆங்கிலேயர் காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும், குருகுலத்துலேருந்து இப்போ வரைக்குமே வந்து கல்வி வளர்ச்சி எப்படி இருக்குன்றதை கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இந்தியாவின் தொழிலகங்கள் வளர்ச்சி, ஆங்கிலேயர் காலத்தில் வந்து இந்த தொழிலகத்தோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, அவங்க போட்ட சட்டங்கள் மூலமாக எப்படிலாம் வந்து இந்த ரயில்லாம் நமக்கு இந்தியாவுக்கு எப்படி வந்துச்சு, புகையிலை எப்படி உள்ளே வந்துச்சு, டீ தூள் எப்படி உள்ளே வந்துச்சு, இதனால் பருத்தி உற்பத்தி எப்படி உருவாச்சு, இது எல்லாமே வந்து ஆங்கிலேயர் காலகட்டத்தில் தான் தொழிற்சாலைகளே உருவாயிருக்கும். அதிகமான தொழிற்சாலைகள் அதை நம்ம டெவலப் தான் பண்ணியிருப்போமே தவிர பருத்தி தொழிற்சாலையாக இருக்கட்டும், சர்க்கரை தொழிற்சாலை, நெசவு தொழிற்சாலை, அப்புறம் சணல் தொழிற்சாலை, இது எல்லாமே வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தான் முதன் முதலாக இந்தியாவில் கொண்டு வரப்பட்டது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பண்டைய நாகரிகங்கள், சிந்து சமவெளி இந்த பண்டைய நாகரிகங்கள் அப்படின்னு ஒரு டாபிக் வந்து ஒன்பதாவது புத்தகத்தில் இருக்குது. ஒன்பதாவது புக்கில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து எல்லா நாகரிகமும் இருக்கும். சுமேரிய நாகரிகம் இருக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெசபடோமியா இருக்கும், எகிப்து நாகரிகம் எல்லாமே இருக்கும். இதில் சிந்து சமவெளி நாகரிகம் மட்டும் கடைசியாக கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் படிச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும், இது நைன்த்து புக்கில் தான் இருக்குது. தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும், இதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். இது ஹிஸ்ட்ரியில். ஓகே, இதெல்லாமா சார் பதிமூணு லெசன் படிக்கணுமா சார்னா பதிமூணு லெசனே பெரிய பெரிய லெசன் கிடையாது, ரொம்ப சின்ன லெசன் தான். ஒவ்வொரு லெசனும் ஒரு ஏழுலேருந்து எட்டு பக்கங்கள் தான் கொண்டு இருக்கும். சரியா? அடுத்தது நவீன கால இந்திய வரலாறு, அதாவது மாடர்ன் ஹிஸ்டரி அப்படின்னா இந்திய தேசிய இயக்கம் சொல்லும் பார்த்தீங்கன்னா அது அதுலேருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் முக்கியமானது, கண்டிப்பாக கேட்பாங்க. அது வந்து ஒரு கேள்வி. அது ஆங்க இது எல்லாமே பத்தாவது புக்கு தான். பத்தாவது புக்கு நீங்கள் எடுத்தாலே அது இன்னும் first first term second term இருந்துச்சு, இப்போ எல்லாமே ஒன்றா சேர்த்துறேன் அப்படின்னும் போது ஒரே டைம் தான். அப்படின்னும் போது பத்தாவது புக்கில் மட்டுமே இந்த ஆறு லெசன் இருக்கும். ஓகேங்க, இது பத்தாம் வகுப்புலேருந்து மட்டுமே இந்த ஆறு லெசன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அப்புறம் காலனித்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், தேசிய காந்திய காலகட்டம், தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள். இதிலே படித்தாலே மேக்சிமம் கேள்விகள் கவர் ஆகிடும். ஓகேவா? அடுத்தது இந்திய அரசியலமைப்பில் நான் சொன்ன மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுமே நம்ம படிச்சாகணும். ஒரு சில சின்ன சின்ன லெசன்ஸ் தான் நம்ம விடுற மாதிரி இருக்குமே தவிர மீதி எல்லாத்தையும் நம்ம இந்திய அரசியலமைப்பில் நம்ம படிச்சாகணும். பன்முகத்தன்மை அறிவோம், சமத்துவம் பெறுதல், தேசிய சின்னங்கள், தேசிய இந்திய அரசியலமைப்பு சட்டம், மக்களாட்சி, உள்ளாட்சி அமைப்பு, ஊரகம், நகர்ப்புறம், அரசியல் கட்சிகள், மாநில அரசு, ஊடகமும் ஜனநாயகமும், பெண்கள் மேம்பாடு, சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது, குடிமக்களும் குடியுரிமைகளும், சமய சார்பினை புரிந்து கொள்ளுதல், மனித அடிப்படை உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும், பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை, நீதித்துறை. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புக்கில் என்னென்ன டேர்மில் இருக்க மொ முதற்கொண்டு நான் எழுதியிருக்கேன். சரிங்களா? அதை நான் வச்சுங்க. இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு இன்னொன்று புரியுதுக்காக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ மாநில அரசு, இப்போ மாநில அரசுன்னு இருக்குன்னு வச்சுங்களேன், இது எட்டாவது புக்கு தான். எட்டாவது புக்கில் மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு லெசன் இருக்குது. இந்த ஆறு லெசனில் முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு லெசன் வந்து எதில் இருக்குது? எட்டாம் வகுப்பில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்குது. ஓகே, அடுத்து வரக்கூடிய ரெண்டு லெசன் வந்து செகண்ட் டேர்மில் இருக்குது. அடுத்து வரக்கூடிய ரெண்டு லெசன் வந்து தேர்ட் டேர்மில் இருக்குது. ஆனால் இது எல்லாமே எட்டாம் புக்கில் தான் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள், மனித உரிமைகள், அரசாங்கம், இதில் எதுவுமே நம்ம ஒமிட் பண்ண முடியாது. நான் ஒரு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையாக கேட்டுட்டே கேட்டுகிட்டே இருக்காங்கன்றதுனால நம்ம ஒவ்வொரு லெசனுமே கட்டாயம் வச்சாகணும். சரிங்களா? எப்போனா ஒரு எக்ஸாம்பிள் தான் கேட்குறான்றதால நம்ம ஒமிட்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இந்தியன் பாலிட்டி பொறுத்த வரைக்குமே தமிழ்நாடே படிக்கக்கூடிய ஒரு டாபிக், அதை நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணோம், படிச்சாகணும். அடுத்து இந்திய பொருளாதாரம் அப்படின்னும் போது பொருளியல் ஒரு அறிமுகம். ஓகே, அதில் ஆரம்பித்து வரியும் அதன் முக்கியத்துவம், பணம் சேமிப்பு மற்றும் முதலீடுகள், பொது மற்றும் தனியார் துறை, இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் வேலைவாய்ப்புகள், பணம் மற்றும் கடன், தமிழக மக்களும் வேலையும் வே சரி வேளாண்மையும், மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி, உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, அரசாங்கம் வரிகளும், தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்புகள், இதெல்லாமே வந்து ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்தை அப்படியே நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இல்லை first sem first term second term கொடுத்துருப்போம் பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே ஒன்றா இணைச்சிட்டாங்க, ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? டென்த்து புத்தகத்தில் அதுக்கு முன்னே ஃபஸ்ட்டு டேர்ம் செகண்ட் டேர்ம் இருந்துச்சு. ஓகேவா? இப்போ என்ன பண்ணால் ஒன்றா இணைச்சிட்டாங்க. என்கிட்ட பழைய புத்தகத்தில் இருந்துச்சு, அதுலேருந்து நான் வந்து கலெக்ட் பண்ணதுனால அப்படி போட்டிருக்கேன். ஆனால் இப்போ தான் ஞாபகம் இருந்துச்சு. ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இந்திய புவியியல். இந்திய புவியியலில் வந்து இந்தியன் ஜாகிரஃபி மட்டும் கிடையாது, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்குது, அதாவது நம்ம பழைய சிலபஸ் குரூப் ஃபோர் பழைய சிலபஸ் படி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஜாகிரஃபியும் இருக்குது. அப்படிங்கும்போது நான் அதையும் சேர்த்து எடுத்திருக்கேன். சப்போஸ் இல்லைன்னா என்ன பண்ணுறீங்க, படிக்க தேவையில்ல. சரியா? அதையும் சிலபஸ் மாற்றிட்டாங்கன்னா நீங்கள் படிக்க தேவையில்ல. ஆனால் இப்போதைக்கு என்னென்னா இதை எழுதி குறித்து வச்சுக்கோங்க. இந்தியன் ஜாகிரஃபி மட்டும் முதல்ல படிங்க. ஃபிசிக்கல் ஜாகிரஃபி படிக்கலாமா வேணாமான்றத சிலபஸ் வந்தவொடனே நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பது லெசன் நான் கொடுத்துருப்பேன். அடுத்து சயின்ஸ் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு பாடம் சயின்ஸ் பொறுத்த வரைக்குமே. ஏன்னா ஒரே தலைப்பு தான் ஆறாவதுலேருந்து பத்தாவது புக் வரைக்கும் அதே கொடுத்துருப்பாங்க. ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்குமே பாருங்கள், இப்போ விசையும் இயக்கம் அப்படின்றது ஆறாவது புக்கில் இருக்குது, ஏழாவது புக்கில் இருக்குது, எட்டாவது புக்கில் இருக்குது, ஒன்பதாவது புக்கில் இருக்குது, பத்தாவது புக்கில் இருக்குது. அப்போ ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கிற எல்லா புத்தகத்துலையுமே விசையை பற்றின ஒரு பாடம் இருக்குது. அப்போ எல்லாத்தையுமே நீங்கள் படித்து தான் ஆகணும். சார் நான் ஆறாவது மட்டும் படிச்சுக்கிறேன், ஏழாவது மட்டும்லாம் அப்படிலாம் ஒமிட் பண்ணவே கூடாது. எல்லா புத்தகத்தையுமே நீங்கள் படித்து தான் நோட்ஸ் எடுத்தாகணும். அடுத்தது வெப்பம், மின்னோட்டவியல், காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல், ஒளியியல், ஒளியியல் ரெண்டுமே லைட் அண்ட் சவுண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது அளவீடுகளும் அளவீடும் கருவிகளும். அடுத்து அமிலம், காரம் மற்றும் உப்புக்கள், அன்றாட வாழ்வில் வேதியியல், நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள். ஓகேவா? இதெல்லாம் முக்கியமானது, தவிர்க்க முடியாத ஒரு சில விஷயங்கள். ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் லெசன் நம்பர் சாரி அந்த என்ன டேர்ம்னு கொடுத்துருக்கேன், அந்த டேர்மை பார்த்தாலே நீங்களே புரிஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஃப்ளூயண்ட்டான இங்கிலீஷ்லாம் வந்து கிடையாது. நீங்களே ஆல் ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய இதுதான் இருக்குது. பெரிய மாற்றங்கள்லாம் வராது. Sir English medium student P D F கொடுங்க சார் நீங்கள் கேட்கலாம். இதில் வந்து நம்ம இங்கிலீஷ் நம்ம தொகுத்து வேண்ட அவசியமே கிடையாது. நான் வந்து என்ன புக்குன்னு சொல்லிட்டேன், என்ன டேர்ம்னு சொல்லிட்டேன், அதிலே இப்போ என்ன பண்ணிக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ம் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அமிலங்கள், காரங்கள், உப்புக்கள், இதுலேருந்து கெமிஸ்ட்ரி ஆரம்பிக்குது. கெமிஸ்ட்ரி பாருங்கள், அன்றாட வாழ் வேதியியல், அன்றாட வாழ் நிகழும் மாற்றங்கள், நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், காற்று மற்றும் நீர், இது வரைக்கும் கெமிஸ்ட்ரி. அடுத்து செல் உயிரிலேருந்து பார்த்தீங்கன்னா இது ஆரம்பிக்குது, பாட்னி ஆரம்பிக்குது. செல் உயிரியல், தாவரங்கள் வாழும் உலகம், அப்புறம் நமது சுற்றுச்சூழல், தா தாவர இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள், அப்புறம் தா அது வரைக்கும் வந்து எது வரும்னா பாட்னி வரும். அதுக்கப்புறம் பாட்னியும் ஜுவாலஜியும் கலந்து வரும். எக்ஸாம்பிள் தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்களில் தாவர ஹார்மோன்ஸ் நமக்கு சிலபஸ் கிடையாது, ஆனால் விலங்கு ஹார்மோன்ஸ் நம்ம படிச்சாகணும். அடுத்து உடல்நலம் சுகாதாரம் கட்டாயம் படிக்கணும் ஒரு கேள்வி இருக்கும். நுண்ணுயிர் உலகம், அப்புறம் மனித உறுப்பு மண்டலங்கள். இந்த மனித உறுப்பு மண்டலங்களில் முக்கியமானது எதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது எது வரும்? மூ மூன்று ரத்த சுழற்சி மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், அதை நம்ம படிச்சுக்கணும். அப்புறம் தாவரின் கடத்தல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம், இதுதான் வந்து ரத்த சுழற்சி மண்டலத்தில் வந்துடும். அடுத்தது இதோடு பார்த்தீங்கன்னா இந்த பாட்னி முடியுது, சாரி சயின்ஸ் முடியுது. சயின்ஸில் இந்த அளவுக்கு நீங்கள் படித்தாலே போதும். சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே சயின்ஸ் இவ்வளோ தான் இருக்குது. சரியா? இன்னும் ஒரு சில பாடம் இதில் வந்து விலங்குலகம் மட்டும் நான் வந்து விட்டுருக்கேன். ஓகேவா? அந்த விலங்குலகத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் படிச்சுக்கணும். மீதி எல்லாமே ஓகே கவர் பண்ணிட்டேன். இந்த விலங்குலகம் மட்டும் ஏன்னா அது நிறைய இருக்காமல் இருக்குது, ஆனால் எக்ஸாமுக்கு எப்போனா ஒரு டைம் தான் கேட்குறாங்க. இருந்தாலும் படிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த விலங்குலகத்தை மட்டும் நீங்கள் படித்து வச்சுக்கலாம். சரியா? அடுத்தது கணக்குகள். ஸோ கணக்குகள் அப்படின்னும் போது மொத்தமே வந்து ஒரு பதினோரு டாபிக் இருக்குது. இருக்கக்கூடியது நான் ஒரு பதினோரு டாப்பிக்காக பிரித்து வச்சுட்டேன். சதவிகிதம், விகிதம் மற்றும் விகித சமம், எல்சிஎம் ஹெச்சிஎஃப், தனி வட்டி, கூட்டு வட்டி, நேரம் மற்றும் வேலை, அளவைகள், அந்த பரப்பளவில் மெஷர்மெண்ட்னு சொல்லும் பார்த்தீங்களா, அதிலிருந்து வரக்கூடிய டாபிக்ஸு. அடுத்தது அளவைகள், இது அதாவது பரப்பளவு மற்றும் கன அளவுன்னு சொல்லும் பார்த்தீங்களா, மேலே பார்த்தது பரப்பளவு, இது கன அளவு. அடுத்து லாப நஷ்ட கணக்குகள், எண் தொடர் வரிசை, ஓகே, அந்த கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்குத்தொடர் வரிசைலாம் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம். அடுத்து வந்து சுருக்குக, புதிர்கள் மற்றும் பகடைகள், அவ்வளோதான். இந்த அளவுக்கு நீங்கள் படித்தாலே போதும். இந்த எண் தொடர் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைன்த்து மட்டும் தான் போட்டிருப்போம், இதில் டென்த்தையும் சேர்த்துங்க கூட. இந்த எண் தொடர் வரிசையில் வந்து டென்த்து புத்தகத்துலேயும் வரும், அதையும் சேர்த்துங்க, அது ரொம்ப முக்கியமானது. கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை, அது வந்து டென்த்து புத்தகத்தில் வரும், அதையும் என்ன பண்ணுறீங்க சேர்த்து எழுதி வச்சுக்கிறீங்க. ஸோ இதோடு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ இந்த டாபிக்ஸை மட்டும் நீங்கள் படித்தா போதும். சரிங்களா? இப்போ ஒரு சில புத்தகம்லாம் அப்டேஷன் வந்திருக்கு, இது வந்து மாறி இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் மேக்ஸிமம் நான் பார்த்த வரைக்குமே மாறாமல் அப்படியே தான் இருக்குது. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு வாங்க, போதுமானது. சரிங்களா? ஸோ இதை ஷேர் பண்ண தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ அடுத்த வீடியோ பதிவில் நம்ம plus one plus two book, okay, அந்த ரெண்டு புத்தகத்தில் இருக்கக்கூடிய பிடிஎஃப் என்ன பண்ணலாம் நம்ம உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறேன். அதில் வந்து என்னென்ன லெசன்ஸ்லாம் நம்ம படிக்கணும், அது ஒரு நாற்பது லெசன், இந்த நூற்றி பத்து லெசனை முடிச்சிட்டோம். அதில் ஒரு நாற்பது லெசன்ஸ் இருக்குது, அதையும் நம்ம படிச்சுட்டா போதுமானது. அதுவே வந்து கிட்டத்தட்ட இந்த நூற்றி ஐம்பது லெசன் நம்ம கரெக்டாக படித்தாலே மார்க் எடுக்கும். ஏன் சார் இன்னும் ஒரு சில லெசன்லாம் இருக்கே சார்னா இருக்குதான், இருந்தாலும் இதை நீங்கள் ஃபஸ்ட்டு படித்தா போதும். ஓகேங்களா? இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்க வேண்டிய இந்த நூற்றி பத்து லெசன்ஸ். ஓகேவா? இதை படித்தும் பாஸ் பண்ணலாம், இதுக்கு மேலே படித்தும் பாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் குறைந்தபட்சம் இதை படித்தா தான் பாஸ் பண்ணணும். அதான் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம். சரிங்களா? அதை நல்லா புரிஞ்சுங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த சிலபஸ்க்கு உண்டான சாரி இந்த வேட்டு சொல்லி இந்த பிடிஎஃப் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா என்னுடைய டெலகிராம் குரூப்பில் வந்து நான் போஸ்ட் பண்ணி விடுறேன். ஓகே, டெலகிராம் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டான விஷயத்தை நான் வந்து நான் போஸ்ட் பண்ணி விடுறேன். அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எப்போ போஸ்ட் பண்ணேன்னா ஒரு மதியமாக போஸ்ட் பண்ணுறேன். இன்னும் ஒரு சில எடிஷன் எடிட்டிங் ஒர்க்லாம் இருக்குது. ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து போஸ்ட் பண்ணி விடுறேன் டெலகிராம் குரூப்பில். சப்போஸ் நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு இருந்துச்சுன்னா பாருங்கள், இல்லை ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து வந்து பாருங்கள். நான் வந்து இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்களோட நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணி விடுறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ண இந்த வீடியோ பதிவு அந்த டெலகிராம் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து நீங்கள் போய் பார்த்துக்கலாம். சரிங்களா? Okay friends, thank you.